ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் Sribros. இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? தண்ணி குடத்துல போய் எடுக்கணும்னா இப்படி வச்சு தான் எடுத்து போவீங்க. ஆனால் இதில் வந்து 6 குடம் வைக்கிற மாதிரி இந்த ஒரு இதை எடுத்து இப்படி வச்சுட்டு போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து இப்படி வச்சுக்கலாம். இந்த குடம் பத்தாது, இது குட்டி. அடுத்து நாங்கள் இப்போ போகிறோம். எல்லா குடத்தையும் முதல்ல வைக்கிறோம்.
வீட்டில் தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்றதுனால நாங்கள் இங்கே அடிக்கிறோம்.
இதை பாருங்க, இங்கக்குள்ளே தண்ணி ஏற்கனவே இருக்கு. நீங்க அடிங்க. இந்த குட்டி இது நான் அடிக்கிறேன். இங்கே பாருங்களேன், எவ்வளோ குட்டி ஊண்டா இருக்குன்னு. சைஸே ரொம்ப குட்டி தான். இதோட இது ரொம்ப குட்டி.
நாங்கள் பாதி குடம் தான் அடிச்சிருக்கோம். ஒன்று ரொம்ப டைட்டாக இருக்குது. இந்த பக்கம் ஏரி இருக்குது, நாங்கள் அப்புறமேட்டு காமிக்கிறோம்.
இங்கே பாருங்க, இப்போ நான் இதில் டம்ஸ் வைக்கிறேன்.
போதும் போதும், நிப்பாட்டு. அதில் ஏறி. காய்ஸ், இவன் தான் அனிருத், இவன் தான் எங்கள் கசின் பிரதர். இவனும் ஒரு இது அடிக்க போகிறேன்னு இருக்கான்.
காய்ஸ், இதுதான் ரொம்ப பெரிய குடம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப டைட்டாக இருக்கு. இதை நான் அடிக்க போகிறேன்.
எப்படிடா
ஆச்சு.
இறங்குடா, அப்படி கீழே அமுக்குடா.
ஆ, கீழேயா? இந்த இவன் சிக்ஸ் பேக்ஸ் வச்சுக்கிறதுனால தான் தூக்கியிருக்கான்.
தள்ளிட்டு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கிட்ட நாங்கள் ரொம்ப தூரம் தள்ளிட்டு இப்போ தான் வீட்டுக்கிட்டே வந்திருக்கோம். ரொம்ப மேடா இருக்குது. இங்க பாருங்களேன், தள்ளவே முடியல, ரொம்ப மேடா இருக்குது. கைஸ், நாங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டேய், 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 டேய். டேய், டேய், வீட ஓட்டாத, அம்மா, அம்மா.